ஹலோ மக்களே, நம்மளோட bigg boss ஓரளவு ஒரு சிச்சுவேஷன்ல வந்து கடந்து போயிட்டு இருந்தாலும் சாச்சனா மேல கூடிய ஒரு சில ஒப்பீனியன்ஸ் அப்படின்றது மக்களுக்கு மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நெகட்டிவா வேணா மாறுமே தவிர பாசிட்டிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் எந்த இடத்துலயுமே கிடையாது அப்படின்றதான். மக்கள் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க சாச்சனாவை. அது மட்டும் இல்லாம bigg boss வீட்டுக்குள்ளேயே அதை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாச்சனாவோட பிஹேவியர் ஃபுல்லாவே ஓவர் கான்பிடென்ட், ஓவர் ஆட்டிடியூட், அது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மம் நிறைஞ்ச ஒரு குடோனா தான் சாச்சனா வாழ்றாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுதுங்க. அவங்களுக்கு அப்படி என்னதான் jefrey மேல வன்மம் அப்படின்னு தெரியல. வந்த நாள்ல இருந்து எதுக்கு எடுத்தாலும் jefrey jefrey ஜெஃப்ரின்னா அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு jefrey கூட அவரு முதல்ல ரூடா இருந்ததுக்கு இப்ப கொஞ்சம் மாறிட்டாரு அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை jefrey இதுக்குதான் முதல்ல இருந்தே சாச்சனாட்டா ரூடா இருந்தாரோ அப்படின்றதான். ஏன்னா அன்னைக்கெல்லாம் சாச்சனா அலம்போதா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் ஓடி போய் கண்ணை தொடச்சு விட்டது அந்த இடத்துல jefrey தான் செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட jefrey சின்னதா ஒரு வார்த்தை சொன்னாருன்றக்காண்டி நான் வன்மத்தை கொட்டுனேன் அப்படின்றத ரொம்ப தெனாவட்டா நம்மளோட சாச்சனா சொன்ன ஒரு விஷயங்கள் கேவலத்தையும் கேவலமா தான் பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நேத்து வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தது. jefrey வந்து எல்லாரையும் கலாய்ச்சிட்டு தான் இருக்காரு. அது மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடந்தது, நம்மளோட படைத்தளபதி பண்ண ஒரு சில விஷயங்களையும் அவர் கலாய்ச்சிட்டு தான் இருந்தார். அதாவது ஒரு இடத்துல கொஞ்சமாவது ஃபன் இருக்கணும். சும்மா வந்து படைத்தளபதி மாதிரி கத்திக்கிட்டே இருந்தாதான் அந்த இடத்துல ஒரு ஃபன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நொய்யு நொய்யு நொய்யின்னு அந்த ஒரு சவுண்டு மட்டுமே கேட்டுட்டு இருக்குமா. இப்ப ராஜா ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றாங்க. ராஜா உட்கார்ந்த இடத்துல இருந்து தூங்கல, ராணி அவர்கள் அப்படியே படுத்து பயங்கரமா தூங்குனாங்க. அதை கலாய்க்கிறாங்க. ஒரு செங்கோல குச்சின்னு சொல்றாங்க. அப்ப இது என்ன மாதிரியான அரசுன்றத அவங்க பேசுறாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? இதை இவ்வளோத்தையும் வன்மத்தை வச்சுட்டு ஜெஃப்ரிக்கு வந்து 100 தோப்பு காரணம் போட சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயங்களை பத்தி அந்த இடத்துல பேசப்படுறாங்க. சோ திரும்ப இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சு அதை பத்தி பேசும்போது 100ன்றது ரொம்ப அதிகம், அதெல்லாம் ஏன் பண்ண சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேர்ள்ஸ் டீமே இப்ப பேச ஆரம்பிக்கும் போது Manjari வந்து அப்படியே மெல்லாம எஸ்கேப் ஆறாங்க. இது வந்து சாச்சனா தான் பண்ண சொன்னா, அவளுக்கு jefrey மேல கோவம், அவளுக்கு பர்சனலா ஏதோ ஒரு விஷயங்கள் இருந்தது, அதை ஓபன் அப் பண்ணி காமிச்சிட்டா அப்படின்றத அவங்க எல்லாருமே இந்த இடத்துல பேசுறாங்க. ஆனா 100ன்றது ரொம்ப அதிகம் இல்லையா? ஏன்னா காலையில jefrey கால் செம்மையா வலிக்கு, என்னால முடியவே முடியல அப்படின்றது. இப்ப ஜெஃப்ரிக்குமே என்ன கோவம்னா, அவங்க வந்து 100 தடவை தோப்புக்காரம் பண்ண சொன்னது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனா எது ரொம்ப வலிச்சிருக்கு அப்படின்னா, நைட்டு சாச்சனா என்ன சொல்லியிருக்காங்க, ஓவர் திமிருல நான் வந்து உன்னை வேணும்னு தான் பண்ண சொன்னேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அந்த இடத்துல விட்டுருக்காங்க. எனக்கு கோவம், அந்த வன்மத்தை தான் உன் மேல கொட்டுனேன்னு சொல்லியிருக்காங்க. சோ இது அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா இப்படி ஆயிடுச்சே, ரொம்ப சீப்பான ஒரு விஷயமா இருக்குதே அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டாரு போட்டிருக்கு. சோ இது பெண்கள் எல்லாருக்குமே தெரிய வருது. அதனால பெண்கள் எல்லாருமே இப்ப யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா ஜெஃப்ரிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சாச்சனா அதே திமிரோட தான் அப்படிதான் பண்ணேன், அவனுக்கு பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன், விட்டுருப்பேன்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி ஒரு டாஸ்கை கொடுத்து அந்த இடத்துல பண்ண முடியாதுன்னு அவர் சொல்லுவாரு?
அதுல அவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி அவர் இடையில முடியாம எழுந்தும் நின்னாரு. Manjari யை ஃபோர்ஸ் பண்ணி போடணும்ன்றாங்க. அவங்களும் அதுல உட்காந்து போடு போடு போடுன்னு அவ்வளவு தூரம் பேசுறாங்க. இவ்வளவு சீப்பான ஒரு பிஹேவியரை வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு எப்படி ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க, ஜூலியை விட மோசமா வெளியே நெகட்டிவ்னஸ் இவங்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான். இவங்களை ப்ரொடெக்ட் பண்றேன்ற பேர்லயே இவங்க லைஃபே ஸ்பாயில் பண்றாரு விஜேஎஸ் அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்போ மார்னிங்ல இருந்து அந்த ஒரு விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே சாச்சனாவோட பிஹேவியரை பார்த்து தான் செம்ம காண்டில உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். இதுலயும் jacqueline போயிட்டு தனிப்பட்ட முறையில பேசுறாங்க, சாச்சு நீ பண்ண தப்பு, அவங்க பண்ற எதையும் பர்சனலா எடுத்துக்காதனா, நான் இதெல்லாம் பண்ணல, நான் வந்து சொல்லிட்டேன், அவன் ஜெஃப்ரின்றதுனால நான் சொன்னேன், அதனால அவன் வந்து செய்ய மாட்டேன்றத சொல்லி இருந்துக்கணும், அவன் செய்யறேன்னு செஞ்சான் அவ்வளவுதான், நான் வந்து இதுக்குதான் செஞ்சேன் அப்படின்றத வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன், இதோட முடிஞ்சது, இதுக்கப்புறம் இதை பேசாதீங்க, அவ்வளவு திமிரா வந்து பேசிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அதாவது சாச்சனாவோட ஒரிஜினல் முகம் என்ன அப்படின்றத இன்னைக்கு ரொம்ப கிளியராவே நமக்கு தெரிஞ்சிச்சு. இதுலயும் சொம்பு தூக்குறதுன்னு ஒரு சில ஆட்கள் இருக்காங்க சாச்சனாக்கு சப்போர்ட்டிவா. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கரெக்டா தானே பண்ணாங்க, இவன் தானே கலாச்சிட்டு இருந்தான் அப்படின்னு பேசுறதுக்கு தயாரா இருக்க ஆட்களும் இருக்கதான் செய்யுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ சாச்சனாவோட இந்த கேவலமான ரிவெஞ்ச் கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நைட்டு டாஸ்க் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம், அதாவது bigg boss அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பெரிய அறிவாளின்ற நினப்புல பெட்ரூம்குள்ள போய் ராஜாவோட வாளை தூக்கி கொண்டு போய் வச்சுட்டு நான் பெரிய அறிவாளி, எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு ஒரு பெருமையோட நான் சாச்சனா திரிஞ்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அந்த ஒரு பிஹேவியரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.